ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு வாங்கியிருக்கோம். அதை கிரேவி செஞ்சு ஒரு ரசம் வச்சிடலாம் அப்படின்னு இருக்கோம். வாங்க நண்டு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். அம்மா தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம்.
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நண்டு கிரேவி செய்ய போகிறோம். பார்ப்போம் எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு பாருங்கள். நண்டு இப்படி தான் சுத்தம் பண்ணணும்.
இந்த குடலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சைடில் உள்ள பூவெல்லாம் எடுத்துகிட்டு,
பாருங்க, இப்படி எடுக்கணும். இப்படி சுத்தம் பண்ணி இப்படி தான் எடுக்கணும். அப்படி சுத்தம் பண்ணி விட்டு இந்த பாருங்கள், இதை இப்படி பிச்சு இப்படி எடுத்துடணும்.
ஆமாம், அதை ரெண்டாக வேணுமாலும் அரிஞ்சு போட்டுக்கலாம், இல்லை சின்னதாக இருந்தால் முழுசாகவும் போட்டுக்கலாம்.
ஆ, அவ்வளோதான். ஆமாம், இது ரெண்டாக அரிஞ்சு போட்டுக்குவோம். நண்டாக சுத்தம் பண்ணிக்கிட்டு பார்ப்போம்,
நண்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு பார்க்கலாம்.
பார்க்கலாம் வாங்க.
ஆனால் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு, தேவையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இதை அலசினோடனே செய்ய வேண்டியதுதான்.
தாளிக்க வேண்டியதான். நம்ம அதுக்கு செய்ய போகையில் தான் நம்ம இதை சுத்தம் பண்ணணும்.
ஆமாம்,
முன்னாடியே சுத்தம் பண்ணி வச்சோம்னா வீணாக போயிடும் நண்டு. நம்ம அடுப்பில் நம்ம செய்ய போகிற அந்த டயத்தில் தான் நம்ம இதை சுத்தம் பண்ணிக்கணும்.
நண்டு சுத்தம் பண்ணணும், முந்தி சுத்தம் பண்ணக்கூடாது.
ஆமாம், அதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பிரசாந்த்னு ஒரு பையன், அப்புறம் சந்தியான்னு ஒரு பொண்ணு, அவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
ஆ,
சந்தியா மன்னார்குடின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அப்படியா? அவங்க ரெண்டு பேருக்குமே நோய் நொடி இல்லாமல் நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் ஆல்வின்னு ஒரு பையனுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். நீங்கள் உங்களுக்கு சாமிக்கும் வேண்டிங்க, நானும் எல்லா சாமியும் வேண்டிக்கிறேன். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன், உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்.
அப்புறம் காயத்ரின்னு ஒருத்தவங்க, அவங்களுக்கு குழந்த இல்லை, எனக்காக வேண்டிக்கோங்க பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் எல்லா சாமியும் வேண்டிக்கிறேம்மா, உனக்கு சீக்கிரம் குழந்த இருக்கும், குழந்த பாக்கியம் கிடைக்கணும்னு எல்லா சாமியும் வேண்டிக்கிறேன். நீங்களும் எல்லா சாமியும் வேண்டிங்க. இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன், நீ குழந்த குட்டியோட சேமமாக இருக்கணும்னு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த நண்டுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகு கொஞ்சம் தாராளமாகவே வச்சுக்கலாம். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையும் இப்போ மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ தாளிச்சுக்கலாம். எல்லாம் சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிச்சு.
நண்டு கழுவியாச்சு, நல்லா சுத்தம் பண்ணி க்ளீனாக கொண்டுட்டு வந்திருக்கேன் பாருங்க. இது பாருங்க
ஆமாம், அம்மா நண்டு கழுவிட்டு வந்துட்டாங்க. அதுங்காட்டிலையும் நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் தாளிக்கிறதுக்கு.
எப்படி இருக்கு பாருங்க.
நம்ம அலசினோடனே இது அலசினோடனே செஞ்சிடணும், இல்லைன்னா ஊழல் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏம்மா, அதுக்காக தான் அதுக்காக தான் அம்மா அலசுனாங்க.
ஆமாம் ஆமாம், அலசினோடனே செய்யணும்.
நான் எல்லாம் ரெடி பண்ணி இப்போ தாளிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு.
சரி போங்க, தாளிச்சு விட்ருவோம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்குவோம். பாருங்கள், சின்ன வெங்காயம் எவ்வளவோ அரிஞ்சு வச்சுருக்கேன், பெரிய வெங்காயமும் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா கிரேவிக்கு வெங்காயம் நிறையா போடணும்ல, அதுக்காக தான். ரெண்டு வெங்காயத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் போடுறோம் பாருங்கள். சின்ன வெங்காயம் இது, இது பெரிய வெங்காயம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
குழம்புன்னா கொஞ்சம் வச்சாலே போதும் நம்மளுக்கு வெங்காயம்.
ஆமாம்,
கிரேவிங்கிறதுனால வெங்காயம் நிறையாவே போட்டால் தான் கிரேவி நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும் பாருங்கள். நல்லா வேக.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப செவக்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம்.
இந்த தக்காளி போடுறோம் பாருங்க.
மூணு பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நம்ம ஒரே கிரேவியாக தான் செய்ய போகிறோம், அதுக்காக அதுக்கு தகுந்த ஜாமான் போட்டுக்கணும்ல.
ஆமாம் ஆமாம்,
இப்போ குழம்பு வைக்கலை, ஒரே கிரேவியாக செஞ்சு கொஞ்சம் ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு. தக்
போருமா போருமா, அது மாதிரி போட்டு அதான் நல்லது.
ஆமாம், நல்லாயிருக்கும். கிரேவியாக போட்டு சாப்பிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
குழம்புனா கொஞ்சம் புளி ஊற்றணும். இது புளி ஊற்றலை, இப்போ அது நம்ம கிரேவியாக தான் செய்ய போகிறோம்.
இதுக்காண்டி
நல்லா தக்காளி வேகிற அளவுக்கு வதங்கட்டும்.
கருவேப்பிலை போடுற மாதிரி ரெண்டு கொத்து உருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டு தக்காளி நல்லா வதங்கிட்டு மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போடுறேன் பாருங்க.
ரெண்டு ஸ்பூன் மிளகா மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம்.
அந்த போடுறேன் பாருங்க.
உடச்சி வச்ச மிளகு, பெருஞ்சீரகம், பூண்டெல்லாம் உடச்சோம்ல, அதையும் போட்டாச்சு.
அது போட்டாச்சு.
எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு நண்டை போட்டுக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இந்த பாருங்கள், கிரேவி மாதிரி இருக்குது. இப்போ இப்போ நண்டை போட்டுக்கலாம்.
இந்த நண்டை போடுறேன் பாருங்க.
நல்லா அலசி க்ளீன் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டோம். பெரிய நண்டாக இருந்ததா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியாச்சு.
ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு போட்டிருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே கிண்டி விடுமா.
கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க.
இந்த போடுற பாருங்க மஞ்சள் தூள்.
நம்ம ஏற்கனவே மல்லியிலெல்லாம் போட்டு தான் அரைச்சிருப்போம் மஞ்சத்தூள். அதனால தான் நாங்கள் எப்பயுமே இந்த நான்வெஜ் குழம்புக்கு மட்டும் கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இருக்கும்ல, அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். உப்பும் தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சியில் அடித்தோம்ல அதே கழுவி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ரொம்ப ட்ரையாக வேணும்னா ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கிரேவியாக சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். போதும். இப்போ நல்லா க கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளவுதான், எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி வச்சுருவோம். நண்டே தண்ணி விடும், உங்களுக்கு பார்த்துக்கிட்டு அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா காரம் சாரமான நண்டு கிரேவி தயாராகிட்டே இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்பப்போ கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இது ரெடியாகி இறக்கிடலாம். இப்போ கிளறி விட்டு மூடி வச்சுட்டு இந்தா தேங்காய் திருவிட்டம்மா,
தேங்காய் சரி அரைச்சிட்டோம்மா.
இந்தா அரைச்சிட்டு வரேன்.
ம்,
இதை பெரட்டி வச்சு மூடி வச்சுட்டு போய் அரைச்சிட்டு வருவோம்.
ஆமாம் ஆமாம், அப்படியே வச்சு மூடு மூடி விட்டு போய் அரைச்சிட்டோம்.
சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்தா அரைப்படி அரிசி கூடவே போட்டு வடிங்க.
ம்.
அரைப்படி அரிசி கூட போட்டு வடிக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைப்படி அரிசி கூடவே போட்டு வடிங்க, நல்லா சாப்பிடலாம்.
இதோ அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இதை மட்டும்தான் அரைச்சிட்டு வர போகிறேன். ஏற்கனவே நம்ம பெருஞ்சீரகம்லாம் அரைச்சி போட்டு தாளிச்சிட்டோமா, அதனால் இந்த தேங்காய் மட்டும் அரைச்சிட்டு வந்தால் போதும். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேங்காய் ஊற்றிக்கலாமா? நண்டெல்லாம் நேரம் வெந்திருக்கும்.
கோச்சிருக்கும் அந்த தேங்காயை ஊற்றுறேன்
ம்.
பாருங்க. தேங்காய் போடுறேன்,
தேங்காயை போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொ கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிக்க இறக்கிக்க வேண்டியதான்.
அவ்வளோதான். தேங்காய் போட்டாச்சுன்னா ரெடி ஆகிடுச்சு.
மெதுவாக கிண்டி விடுங்க. அருமையாக சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. கிண்டையிலே அவ்வளோ வாசம்.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா காரசாரமாக இருக்கும். அதுக்கு தான் ரசம் வைக்க போகிறேன். ரசத்தை வச்சோம்னா தான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். ரசம் ஊற்றி இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். போட்டு வேணுமாலும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம்.
தலை தலைன்னு தர இருக்குது. எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
தலை தலைன்னு இருக்குது. நண்டு ஒண்டியும் கிண்டி விட்றதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். மெதுவாக தான் கிண்டி விடணும்.
குழம்புன்னா திராவணும்னா ஓடும், இது எப்படி திராவ முடியாது.
ம்.
நண்டு கிரேவி ரெடி ஆகிட்டு, நண்டு கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குது. அவ்வளவுதான், இப்போ இறக்கிடலாம்.
இப்போ இறக்கிடலாம். இறக்கையுமா சாப்பிடையில பார்க்கலாம்.
வாங்க போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்லிடலாம்.
வாங்க எடுத்துட்டாங்க சாப்பிடுவோம்.
நான் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் போங்க.
ம் எடுத்துட்டா இறக்கிட்டா போதும்.
இது சாதத்து கூட போட்டு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். இல்லை சைடிஷாக ரசத்தோடையும் வச்சு சாப்பிட்டோம்னாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க போய் சாப்பிட்றலாம்.
சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்தாங்க சாப்பிடுங்க. வேண்டாமா?
இந்தாங்க தக்காளி ரசம்.
ம் ம்
தக்காளி ரசம் வச்சு நண்டு கிரேவி எடுத்து வைங்க.
சூப்பராக தான் இருக்கும்.
எடுத்து வச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வாங்க இதை போட்டு சாப்பிட்டு பாருங்க. கொஞ்சோண்டு அதை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குமே.
நல்லா இருக்குல்ல?
இந்த கிரேவி நல்லா இருக்குமே.
ஆமாம், கொஞ்சம் காரமாக இருக்கா இல்லையா?
சுமாராக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ம்
ரசமும் சாப்பிட்டுக்கலாம், இதுவே போகிறோமா.
ம்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குதாப்பா?
நண்டு வறுவலுக்கும் ரசத்துக்கும் அருமையாக இருக்குது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்க. பாய்,
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரி சாப்பிடுங்க, நானும் போய் சாப்பிட்றேன்.
போய் சாப்பிடுமா, நேரம் ஆகிட்டு.